Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்களெல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலி. மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதே போலத்தான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள். மழை வந்து பூமி செழித்த பின் இடியும் மின்னலும் வந்த சுவடின்றி போகும் அல்லவா? அதே போலத்தான் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சந்தோஷமான காலம் வரும்போது நீ பட்ட துன்பங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் மறைந்து போகும். உனக்கான வாழ்க்கை, உனக்கான தொழில், உனக்கான உறவு என்று எல்லாம் உன்னை வந்து சேரும் நாள் மிக விரைவில் வரும். என் பிள்ளையின் கண்ணீர் சந்தோஷத்திற்கான கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நீ என்றும் என்றென்றும் தழைத்து வேரூன்றி வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். என் பிள்ளையே, உன் பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் புதையும், சந்தோஷங்கள் எல்லாம் விருட்சமாக வளரப்போகிறது. நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாக வளர்ந்து நிற்பாய். மற்றவர்களுக்கு உதவும் குணம் உன்னில் வேரூன்றும். ஆயிரம் பேருக்கு உதவும் மேன்மை நிலையை அடைய போகிறாய். உன் வாழ்வில் அத்தனை செல்வ செழிப்பும் பெற்று உயரப் போகிறாய். உன் எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வதென யோசிக்காதே. அனைத்தும் மாறும். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாதே. நிச்சயம் உனக்கு வெற்றி கிட்டும். நீ உன் லட்சியத்தில் வெற்றி அடையும்படி உன் அன்னை நான் செய்வேன். உன் வாழ்வில் நடப்பவை யாவும் உன் கர்மாக்களின்படியே நடப்பவை. அப்படி இருக்கையில் நீ உன் துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். உன் கர்மாவிலிருந்து வளைந்து விடுபட உன்னால் முடிந்தவரை பிறருக்கு நன்மை செய்து கொண்டு வா. உன் வாழ்க்கைக்கு உதவி செய்ய உனக்கு வாரி வழங்கிட உன் அன்னை நான் இருக்கிறேன். இதை என்றும் மறவாதே. உன் அன்னை நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.